தமிழகத்தில் புயல் குறித்த செய்தி பரபரப்பாக போய்க் கொண்டிருக்கும் வேளையில் நாடு முழுவதும் சமூக வலைதளங்களிலும் சரி, சில ஆங்கில ஊடகங்களிலும் சரி வேறு ஒரு செய்தி முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இந்தியாவில் பிரதமர் மற்றும் அவருக்கான அரசு இல்லத்தில் தங்கியுள்ள குடும்பத்தினர், முன்னாள் பிரதமர்கள், அவர்களது குடும்பத்தினருக்கு SPG எனப்படும் சிறப்பு பாதுகாப்பு படையின் கமாண்டோ வீரர்கள் உயரடுக்கு பாதுகாப்பை வழங்கி வருகின்றனர். கடந்த 1985ஆம் ஆண்டில் இந்த சிறப்பு பாதுகாப்பு படை அமைக்கப்பட்டது. இந்த படையினர் பிரதமர் பயணமாகும் இடங்களுக்கு சென்று பாதுகாப்பை வழங்குவர். இந்த சிறப்பு பாதுகாப்பு படையில் துணை ராணுவத்தினர், CAPF எனப்படும் மத்திய ஆயுதப்படை பிரிவினர், CRPF எனப்படும் மத்திய ரிசர்வ் போலீஸ் படையினர், மாநில சிறப்பு போலீஸ் படையினர், மத்திய புலனாய்வு பிரிவிலிருந்து சிறப்பாக பணிபுரிபவர்களுக்கு உரிய பயிற்சி வழங்கப்பட்டு பணியமர்த்தப்படுவர். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் சிறப்பு பாதுகாப்பு படையில் முதன்முறையாக பெண் கமாண்டோ ஒருவர் நியமிக்கப்பட்டு அவர் பிரதமரின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார். பிரதமர் மோடியுடன் பெண் கமாண்டோ இருக்கும் புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படத்தை பாஜக எம்பியும் பாலிவுட் நடிகையுமான கங்கனா ரணாவத் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். அந்த பெண் கமாண்டோ யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர், எந்த படையிலிருந்து SPG பணிக்கு வந்தார் என்ற விவரங்கள் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதுகுறித்து SPG அதிகாரிகள் கூறும்போது, SPG எனப்படும் சிறப்பு பாதுகாப்பு படையில் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் பெண் கமாண்டோக்கள் சேர்க்கப்பட்டு வருகின்றனர். வழக்கமாக SPG பெண் கமாண்டோக்கள் நாடாளுமன்றத்தின் நுழைவு வாயிலில் இருப்பர். அவர்கள் உள்ளே வரும் பெண்களை பரிசோதித்து உள்ளே அனுப்பும் பணியில் ஈடுபடுவர். தற்போது SPGயில் 100 பெண் கமாண்டோக்கள் உள்ளனர். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் பிரதமர் பங்கேற்க வந்தபோது ஒரு பெண் கமாண்டோ பாதுகாப்பு பணியில் இருந்தார். அந்த புகைப்படம் தான் தற்போது வைரலாகி வருகிறது என்று தெரிவித்துள்ளனர். பெண்களுக்கு அரசியல் ரீதியாக மட்டுமல்ல, பாதுகாப்பு சார்ந்த விஷயத்திலும் முக்கியத்துவம் கொடுக்கும் பிரதமராக மோடி இருப்பது இதன் மூலம் தெள்ளத் தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறது. மொத்தத்தில் மோடி எனும் புயல் பெண்களுக்கு அதிகாரத்தை காங்கிரஸ் கட்சியை காட்டிலும் பல மடங்கு உயர்த்தி கொடுத்திருப்பது தெளிவாக தெரிய வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.